கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மயில் வந்து பிச்சு வதறிட்டாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் பேசுகிறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி இருக்காங்க, ராஜராஜன் இருக்காங்க, மயில் வாகனம் எல்லாரும் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவர் தான் என்னோடய ஃப்ரெண்டு நவீன், நான் ரேவதிக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளை. எப்படி இருந்தாலும் வந்து மகேஷை நான் அங்கே உட்கார விட மாட்டேன். சாமுண்டேஸ்வரியாக இருந்தாலும் நான் வந்து தடுப்பேன். அவங்க வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. மல்லிகா எனக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டாங்க. இதை நான் என்னோட கோபமாக தான் பார்க்குறேன். நிச்சயம் வந்து இந்த கல்யாணத்தை நல்ல விதமாக வந்து நடத்தி கொடுப்பேன்னொன்னே, பேராண்டி இது உனக்கே நியாயமாக இருக்கா? நாங்கள் ஆசைப்படுறது என்ன விஷயம் தெரிஞ்சு நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொன்னோன்னே, இதுதான் என்னோட முடிவு பாட்டி, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் கோச்சிட்டு வந்து வேகமாக போகிறாங்க. என்ன பாட்டி இப்படியெல்லாம் கோச்சிட்டு போகிறான், தெரியலையே நாட்டாமல் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இருங்க நான் நவீன்கிட்ட வந்து பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவீன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ரேவதியை வந்து முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. கார்த்தி வந்து ரேவதி சாமுண்டேஸ்வரி இவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, வேறு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னோன்னே, வேறு எதுவும் சொல்லலை, நான் இனிமேட்டு தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறேன் அந்த குடும்பத்தை பற்றியே. அப்படியா, இனிமேட்டு தான் இந்த குடும்பத்தை பற்றியே தெரிஞ்சுக்கிறீங்களா? பாட்டி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் அவகாசம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் வந்து மாற்றி விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா என்ன பண்ண போகிறேன்? இருங்க பாட்டி ஒரு 5 நிமிஷம் தானே, எல்லாத்தையும் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சோன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தரையில் போகும்போதே வந்து எண்ணெயை வந்து ஊற்றிட்டு போயிடுறாங்க நவீன் பார்க்கறதுக்கு முன்னாடி. அந்த இடத்துல வெயிட் பண்ணுங்கள், நான் ரேவதியை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், ஏன்னா முத முதல்ல நீங்கள் ரேவதியை பார்க்குறப்ப தனியாக பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. 4 பொண்ணுங்களும் இருக்காங்க ரூம்குள்ளே. நம்ம ரேவதியாக இருக்கட்டும், துர்கா, அப்புறம் சுவாதி, ரோஹிணி, 4 பேரும் இருக்காங்க. ரூம்குள்ளே வராங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம மயில் வாகனம் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். ஒரே ஒரு இதுதான், டிரைவர் இருக்கார்ல ராஜா, ஆமாம் அவரோட ஃப்ரெண்டு வந்து உன்னை பார்க்கணுமா துர்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மயில் வாகனம் என்ன திட்டம் போட்டிருக்காருன்னா, ரேவதி பேரில் வந்து துர்காவை தான் இப்போ அறிமுகப்படுத்த போகிறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி நான் எதுக்கு அவரை பார்க்கணும்? இல்லைங்க அவர் வந்து ஏகப்பட்ட படிப்புலாம் படிச்சிருக்காராம், பெரிய பிஸ்னஸ் மேனா, இருந்தாலும் உங்களை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னோன்னா அவர் சொன்னார், என்ன ஏதுன்னு தெரியலையே, நம்ம வீட்டுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்கிறவங்கள நம்ம தானே வந்து அனுசரிக்கணும், நீ போய் என்ன ஏதுன்னு பார்த்து பேசிட்டுரு அப்படின்னு சொல்லி ரோஹிணியும் மற்ற இருக்கிற சிஸ்டரும் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து துர்கா மாட்டுக்கும் ஏஞ்சி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து படியில் வரப்ப நவீன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மயில் வாகனம் இப்போ ஒரு பொண்ணு ப்ளூ கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு வரப்போகிறா, அவள் தான் வந்து ரேவதி, பார்த்துக்கங்கன்னொன்னே அப்படியே படிக்கட்டில் வந்து இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க நம்ம துர்கா. அப்போன்னு பார்த்து கீழே வந்து எண்ணெய் வந்து கொட்டியிருக்கு. உடனே வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மயில் வாகனம். துர்கா எப்படி இருந்தாலும் வந்து எண்ணெயில் வந்து கால் வச்சானா அப்போன்னு பார்த்து நம்ம நவீன் ஓடி போய் பிடிப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளே வந்து புரிதல் வந்துடும், அதுக்கப்புறமேட்டு லவ் வந்து காதலாக மாறிடும் அப்படின்னு மயில் வாகனம் வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து துர்கா வந்து கீழே இறங்கி வராங்க. அவங்க என்ன நினச்சாங்களோ அதே மாதிரி எண்ணெயில் வந்து கால் வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து லைட்டாக வந்து வழுக்குது போல். இதை வந்து நவீன் வந்து நோட் பண்ணிடுறாங்க. நவீனுக்கு வந்து துர்காவை ரொம்பவே பிடிச்சிருது. ஆனால் இவங்க தான் ரேவதிங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வேக வேகமாக ஓடி வந்து அப்படியே வந்து துர்காவை பிடிச்சிடுறாங்க. என்னங்க நீங்கள் பார்த்து வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து பார்த்தோன்னே ஒன்றும் புரியல. நம்ம மயில் வாகனத்துக்கு சந்தோஷம் தாங்கலை. கடவுளே நினச்ச காரியத்தெல்லாம் வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டப்பா, இப்போ ஒரு கல்யாணம் நடக்க போகிறது இல்லை, ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மயில் வாகனம். அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க நம்ம மயில் வாகனம். துர்காக்கும் நம்ம நவீனை வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துட்டே வந்து அப்படியே திரும்புகிறாங்க. கடைசி நேரத்தில் வந்து திரும்புகிறப்ப இன்னொரு வாட்டி பார்த்து ரெண்டு பேரும் வந்து சிரிச்சுக்கிறாங்க. பாட்டிக்கிட்ட வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. பாட்டி ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது இந்த மேடையில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ரெண்டு கல்யாணமா? ஆமாம், நவீனுக்கும் வந்து பொண்ணு பார்த்தாச்சு, பொண்ணு பேர் வந்து ரேவதி தான். என்ன பேராண்டி, கார்த்திக்கு யார் ஜோடி? கார்த்திக்கும் வந்து ரேவதி தான். என்னடா குழப்புற நாட்டாம, என்ன நீ பண்ணி வச்சிருக்க? நீ ஏதாவது வந்து முட்டாள்தனமாக பண்ணிட்டியா? நாட்டாமனாலே வந்து முட்டாள் கிடையாது, ரெண்டு பொண்ணுங்க பேரும் ரேவதின்னு நான் சொல்லி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாண்டா சொல்ல வர புரியலையே. அதாவது நம்ம துர்கா இருக்காங்களே அவங்க தான் ரேவதின்னு நவீன் கிட்ட அறிமுகப்படுத்துனேன். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சேன்னா ரெண்டு பேரும் வந்து பிடிச்சி அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நேரம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததுனால ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து லவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ துர்கா பேரும் ரேவதி, ரேவதி பேர் ரேவதிங்கிறனால ரெண்டு ரேவதி இருக்காங்களே, அப்போனா ரெண்டு கல்யாணம் இல்லை. நாட்டாமல் என்னப்பா அது, என்ன சொல்லி என் பேரன் மனசை மாற்ற போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன். உங்கள் பேரன் மனசை மாற்றுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் நவீன் மனசை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். இப்போ துர்கா மேலே வந்து லவ் வந்ததுனால ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஜாம் ஜாம் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன, சுவாதி தானே, அவளுக்கு அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். சூப்பர்ப்பா, இப்படியெல்லாம் யோசிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. கார்த்தி சொன்ன மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளையாக தானே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாப்பிள்ளையை வந்து மிஸ் பண்ண எனக்கும் மனசு வரல. அதனால தான் வந்து துர்கா கூட வந்து சேர்த்து வச்சுட்டேன். இப்போ நான் செஞ்சது கரெக்டாக? சூப்பர்ப்பா, இது மாதிரி அம்சமாக யோசிக்கிற மாதிரி தான் ஒருத்தன் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா கிட்ட சொல்லி உன்ட்ட இப்பயே வந்து வாங்கி கொடுத்துட்றேன். இல்லை பாட்டி, கார்த்தி கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து ரேவதி வந்து என்ன பார்த்துட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி துர்காட்டை வந்து கேட்கும்போது, ஆ நான் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. என்னது புதுசாக வெக்கப்பட்டெல்லாம் சிரிக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அப்போனா யாரையோ ஒருத்தரை வந்து பார்த்தியா, அவர் பேர் என்ன? இல்லை நான் பேரை வந்து கேட்கல. அப்புறம் என்னதான் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அவங்க மாப்பிள்ளை யாருங்கிற விஷயத்த வந்து என்கிட்ட காட்டு. என்னது மாப்பிள்ளையா, உனக்கு பிடிச்சிருந்தா அவங்களே உனக்கு பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்கிற மாதிரி ரேவதி வந்து சொன்னோன்னே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. ஓ அப்படிங்களா, ஒரு கல்யாணம் இங்கே நடக்க போகிறது இல்லை, ரெண்டு கல்யாணம் நடக்க போகுதான்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிற மாதிரி எபிசோட வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.